ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தாரம்மா. அவர் வந்து ஒரு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டார். அந்த கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணி அங்கே அந்த நாட்டில் இருக்கிற சிற்பிகளெல்லாம் கூப்பிட்டு, சரி நம்ம கோயில் கட்ட போகிறோம், சிலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்தாரு. ஒரு சிற்பிக்கு ஒரு முக்கியமான ஒரு சிலையை செய்ய சொல்லி ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. அந்த சிற்பி வரவே இல்லை. நாட்கள் போச்சு, வாரங்கள் போச்சு, மாதங்கள் போச்சு, ஆனாலும் அவர் வரவே இல்லை. ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மற்ற எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, இந்த சிற்பி மட்டும் வரவே இல்லைன்னு உடனே, ஏன் இவருக்கு கொடுத்த கெடுவும் தாண்டி போயிடுச்சு, இத்தனை நாளும் இன்னும் வரவே இல்லை, என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அவங்களெல்லாம் போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற ராஜாவோட தூதர்கள்லாம் போய் பார்ப்பாங்க இல்லையா, அவங்க அந்த சிப்பாய்கள்லாம் போய் பார்க்கல. அவர் சிற்பி சொன்னாரா, இல்லை இன்னும் வேலை முடியல, முடிஞ்சப்பறம் சொல்கிறேன்னு சொல்லி இப்படியே சொல்லி சொல்லி அனுப்பிட்டு நாளை கடத்திட்டே இருந்திருக்காரு. ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நேரம் நம்மளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ராஜா என்ன பண்ணார், நேராக அவரே போயிருக்காரு. ராஜாவும் அங்கே இருக்க படை வீரர்களும் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து 2ல் 1 இந்த இவருக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தாகணும் அப்படின்னு பயங்கர கோவத்தோட அந்த ராஜா போறாராமா. அங்கே போய் பார்த்தா அந்த சிற்பிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு கோவத்தோட போகும்போது அந்த சிற்பியோட வீட்டில் உள்ள என்ட்ராருக்கு முன்னாடியே அவர் சொன்ன சிலை ரொம்ப அழகாக அவ்வளோ சூப்பரான அந்த சிலை வந்து இருக்கு முன்னாடி. அதை பார்த்தோன்னே அவருக்கு இருந்த கோவம்லாம் போய் ஹாப்பி ஆயிட்டார் அந்த ராஜா. அவர் போய் சிற்பியை கூப்பிட்றாரு, இங்கே வாங்க, எல்லாமே முடிஞ்சது, இதை கொண்டு வந்து எனக்கு டெலிவரி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இதை இன்னும் வேலை முடியல முடியலன்னு ஏன் சொல்லிட்டு இருந்தீங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு டாப் டு பாட்டம் அப்படின்னு கேட்டாராம் அந்த சிற்பிட்ட. அப்போ அந்த சிற்பி சொன்னாராம், இல்லை ராஜா, நான் அந்த சிலையை செதுக்கும் போது அந்த சிலையோட மூக்கோட பகுதியில் உளி கொஞ்சம் ஆழமாக பட்டுருச்சு, ஒரு சின்ன டாட் மாதிரி அந்த மூக்கோட இதில் வந்து ஒரு பள்ளம் விழுந்துருச்சு அப்படின்னு. ராஜாக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. சிற்பி சொன்னதுக்கப்புறம் போய் பக்கத்தில் போய் ரொம்ப உத்து பார்த்தா, ஓ ஆமாம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அப்போது எனக்கே தெரியல, யாரும் சொன்னாதான் தெரியும், பக்கமாக போய் பார்த்தா தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் இந்த சிலை வந்து கோபுரத்தில் உயரத்தில் அத்தனை அடி உயரத்தில் இருக்க போகிறது யாரு கண்ணுக்கு தெரிய போகுது சிற்பி, நீங்கள் எதுக்கு இதுக்காக வந்து வேற சிலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதுவே கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்லன்னு ராஜா கேட்டாராம். அப்போதான் அந்த சிற்பி சொன்னாராம், ராஜா இது கோபுரத்தில் ரொம்ப உயரத்துல தான் இருக்க போகுது, யாருக்குமே தெரியாதுதான், அதில் என்ன இருக்குது, அதோட உண்மை நிலவரம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதை பார்க்குற ஒரு ஒரு டைமும் எனக்கு தெரியும்ல, அதோட சின்ன அது கோளாரோட குறைபாடோட நான் கொடுத்தேன்னு எனக்கு தெரியும்ல ராஜா, அந்த உண்மை என்னை குத்தும்ல, அதனால தான் வேண்டாம் நான் புது சிலை செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாராம். ராஜாக்கு பொறி தட்டின மாதிரி வந்ததான், நம்ம அடுத்தவங்களுக்காகவே இருந்துட்டு இருக்கோம், அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. யாருக்கு உண்மையா இருக்கணும்? நமக்கு நாம உண்மையா இருக்கணும் இல்லையா? இந்த கதையோட டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வேலை செய்யும் போது ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், வெளியவா இருக்கட்டும், யாராவது நம்மளுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்தால் மேனேஜருக்காக வேலை செய்வோம், ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்தால் வேலை செய்வோம், ரோட்டில் போனால் போலீஸ் வந்தால் ஹெல்மெட்டை போடுவோம், போலீஸ் வந்தால் வேகமாக சீட் பெல்ட்டை போடுறதும், இந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக தான் செய்கிறோமே தவிர நம்மளுடைய கான்சியஸுக்கு நம்ம செய்கிறதே இல்லை இல்லையா? உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தான் நம்ம உண்மையாக இருக்கணும். நமக்கு நாம உண்மையாக இருந்துட்டால் போதுங்க. இப்படி செய்கிற வேலையை ஒன்று ஒரு ஒரு வேலையுமே வந்து நம்ம ஒரு திருத்தமாக கம்ப்ளீஷனோட ஒரு டெடிக்கேட்டடாக செய்யும்போது அந்த வேலைக்கான மரியாதையும் மதிப்பும் வேறையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒரு கான்சியஸ்னஸ்க்கு நம்மளுடைய சோல்ஃபுல் ஒர்க் கொடுத்தோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும் இல்லையா? நமக்கு நம்ம உண்மையாக இருக்கிறதுக்கு இந்த சிற்பி ஒரு பெரிய உதாரணமாக இருந்திருக்காரு. அப்போ தான் அந்த ராஜா ரியலைஸ் பண்ணாராம், ஏன் நீங்கள் பரம்பரை பரம்பரையாக உயர்ந்த நாட்டிலேயே உயர்ந்த சிற்பி அப்படிங்கிற இடத்த எப்படி பிடிச்சிருக்கிறாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவருக்கு அன்னைக்கு புரிந்து கொண்டதாக அந்த கதை முடியும். ஸோ நமக்கு நாமளே உண்மையாக இருக்க பழகிக்கலாம் நண்பர்களே. திங்க் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் மாற்றி தான் யோசிக்கலாமே. நன்றி.